இந்த மாதிரி ஆடி வெள்ளிக்கிழமைகளில் நீங்கள் தாம்பூலம் கொடுக்கறது நம்ம குலவிருத்தியை தரக்கூடியது, செல்வ செழிப்பை தரக்கூடியது அப்படின்னு கூட சொல்லலாம். வாழ்நாள்லேயே நம்மளுக்கு எங்கேயுமே தேடாத ஒரு புண்ணியம் ஆடி வெள்ளிக்கிழமைகளில் இந்த மாதிரி தாம்பூலம் கொடுக்கறது. சுமங்கலிகளுக்கு நம்ம தாம்பூலம் கொடுக்குறப்ப மென்மேலும் நம்ம வீட்டில் நல்ல ஒரு வளர்ச்சி, செழிப்பு, பணத்தட்டுப்பாடு அப்படிங்கிறதே இருக்காது. கடன் சுமை இருந்தால் கூட தீந்துரும் அப்படிங்கிறத இந்த ஆடி வெள்ளிக்கிழமை மஞ்சள் குங்குமம் தாம்பூலம் கொடுக்கக்கூடியதோட மகத்துவமே. இந்த மாதிரி சேலை வச்சு கொடுக்கறது, சேலை வச்சு சுமங்கலிகளுக்கெல்லாம் கும்பிடுறது அப்படிங்கிறது ஆடி வெள்ளிக்கிழமைகளில் ரொம்ப விசேஷம். சேலை வச்சு கொடுக்கறது ஒரு பண்டிகையாகவே செய்வாங்க ஆடி வெள்ளிக்கிழமைகளில். அதோடைய பூஜை கூட இருக்குது. என்னுடைய சேனலை நான் போன வருஷம் போட்டிருக்கேன். அதனுடைய லிங்க் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், பாருங்கள். அதே மாதிரி நீங்கள் செய்யுங்க. ரொம்ப ரொம்ப ஈஸி. நம்ம சேலை வச்சு எதுக்காக வழிபாடு செய்கிறோம், ஏன் கும்பிட்றோம் அப்படிங்கிறது எல்லாமே வந்து உங்களுக்கு அந்த லிங்க் பார்த்தீங்கனாலே புரிஞ்சிடும். ரொம்ப ரொம்ப விசேஷம் ஆடி வெள்ளிக்கிழமைகளில் இந்த மாதிரி நம்ம மஞ்சள் குங்குமம் கொடுக்கறது, சுமங்கலிகளுக்கு தாம்பூலம் கொடுக்கறது. அதனால் மறக்காமல் எல்லாருமே ஆடி வெள்ளிக்கிழமைகளில் இந்த மாதிரி உங்களால் எது முடியுமோ அந்த மாதிரி ஆடி வெள்ளிக்கிழமைகளில் செய்யுங்க. மறக்காமல் என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னுடைய நியூ வீடியோஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். சுமங்கலிகளுக்கு தாம்பூலம் கொடுக்குறப்ப இந்த மாதிரி பேக் டைப்பில் போட்டு கொடுத்தோம் அப்படின்னா உங்களுக்கு நல்லா யூஸ் ஆகும். பிடியெல்லாம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஜிப்பெல்லாம் கூட நல்லா இருக்குது. நம்ம தாம்பூலம் கொடுக்க வேண்டிய எல்லா பொருட்களுமே இதில் வந்து போட்டுக்கிற அளவுக்கு பேக் வந்து உங்களுக்கு ரெடியாக இருக்கிறதுனால இதில் வந்து நீங்கள் என்ன கொடுக்குறீங்களோ தாம்பூலம் இதில் போட்டு கொடுக்கலாம். இப்போ வந்துட்டு வெற்றிலை பாக்கு, அதுக்கப்புறமா வந்து நம்ம ப்ளவுஸ் பிட்டு, தாலிச்சரடு, வளையல், மஞ்சள் குங்குமம் பாக்கெட்டு எல்லாமே இதில் வந்து நீங்கள் வச்சிடலாம். என்ன பழ வகைகள் கொடுக்குறீங்களோ அதுவும் இதில் போட்டு இந்த மாதிரி நம்ம ஜிப்பு போட்டு கொடுத்துர்லாம். நீங்கள் பாருங்கள், இந்த மாதிரி தாம்பூலம் தர்றப்ப நல்லா நீட்டாக இருக்கும் உங்களுக்கு. உங்களுக்கு தாம்பூலம் தர்றீங்க இல்லையா ஆடி வெள்ளிக்கிழமை, இந்த மாதிரி பர்ஸ் டைப்லையும் நீங்கள் செலக்ட் பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ரிட்டன் கிஃப்ட் ஐட்டம் எல்லாமே என்னுடைய சேனலில் நான் போட்டிருக்கேன். அதனுடைய லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். இந்த மாதிரி ரிட்டன் கிஃப்ட் ஐட்டம் எல்லாமே நான் சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். கான்டாக்ட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு கொரியரில் நான் பார்சல் அனுப்பி வச்சுருவேன். இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பர்ஸ் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. ஜிப்பும் எல்லாமே வந்து நல்லாயிருக்கும். இப்போ இதில் நம்ம தாம்பூலம் கொடுக்கறதுக்கு உண்டான பொருட்கள் எல்லாமே வச்சிடலாம். இப்போ ப்ளவுஸ் பிட்டு, வளையல், தாலிச்சரடு, மஞ்சள் குங்குமம் பாக்கெட்டு எல்லாமே வந்து இந்த பர்ஸில் நீங்கள் தாராளமாக வைக்கலாம். பர்ஸ் வந்து நல்லா பெருசாக இருக்கிறதுனால இது எல்லாமே வந்து நம்ம உள்ளே வச்சிடலாம். அதே மாதிரி நம்ம என்ன பழ வகைகள் கொடுக்குறோமோ அதுவும் இதில் வச்சிடலாம்.
எடுத்துகிட்டு போகிறதுக்கும் சௌரியமாகவும் இருக்கும். இதெல்லாமே வந்து ரேட் கம்மி தான். நல்லா சீப் அண்ட் பெஸ்ட்டாகவும் இருக்கும். பார்க்குறதுக்கு நல்லா லுக்காகவும் இருக்கும் உங்களுக்கு.